ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ஊரில் மட்டும் இல்லைங்க, உலகளவிலேயே நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்க ஒரு பிரச்சனை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க தைராய்டு. தைராய்டு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நம்ம கழுத்தில் இருக்கிற ஒரு சிறிய சின்ன கன்றி போன்ற சுரப்பி. ஆனால் இந்த சின்ன சுரப்பி தான் நம்ம உடம்போட மெட்டபாலிசம், சக்தி, எடை, மனநிலை இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துது. அதனால தான் தைராய்டு பிரச்சனை வந்தால் நம்ம வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்படுது. தைராய்டு பிரச்சனையை இரண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று ஹைப்பர் தைராய்டிசம், சுரப்பி அதிகமாக வேலை செய்கிறது. இன்னொன்று ஹைப்போ தைராய்டிசம், சுரப்பி சோம்பல் அடித்து குறைவாக வேலை செய்கிறது. இந்த ரெண்டுமே நம்ம உடம்பை கலக்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். ஆனால் இதில் நல்ல செய்தி என்னென்னா, நம்ம தினசரி உணவு பழக்கத்திலேயே தைராய்டு பிரச்சனையை கட்டுப்படுத்திக்கலாம். மருந்து, டாக்டர், சிகிச்சை இதெல்லாமே முக்கியம்தான். ஆனால் உணவு பழக்கம் அதை விட ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம இன்னைக்கு டெய்லி நம்ம சாப்பிட்ற உணவுகளால் இந்த தைராய்டை எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தைராய்டு பிரச்சனை உடல் பருமன், கருவளம் பாதித்தல் உள்ளிட்ட ஏராளமான பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. ஆண் பெண் இருவருக்குமே தைராய்டு பிரச்சனை உண்டாகும். அப்படின்னாலும் கூட உலக அளவில் பெண்களுக்கு தான் இந்த தைராய்டு பிரச்சனை அதிக அளவில் உண்டாகுது. தைராய்டு பிரச்சனை வந்தால் எப்போதுமே பார்த்தாலும் தூக்கமாகவே இருக்கும், உடல் அசதியாக இருக்கும், மனச்சோர்வு ஆகியவை உண்டாகும். இதை சரி செய்யறதுக்கு முக்கியமான காரணம் உணவாக கூட இருக்குது. சைவ உணவுகளில் மிக குறைஞ்ச உணவுகளில் மட்டுமே வைட்டமின் டி இருக்குது. அதே போல் செலனியம் நிறைந்த காய்கறிகளும் மிக குறைவு. ஆனால் செலனியம் மற்றும் வைட்டமின் டி குறைபாடு இந்த இரண்டும் தான் தைராய்டு பிரச்சனைக்கான முதன்மையாக காரணமாக சொல்லப்படுது. இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களுமே காளானில் அதிகமாக இருக்குது. அதனால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க அடிக்கடி தங்களோட உணவில் காளானை சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. பூண்டில் செலினியம் அதிக அளவில் இருக்குது. அதனால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க பூண்டை தங்களுடைய தினசரி உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. அதோட பூண்டு ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை கொண்டது. அதனால் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் உள்ளிட்ட பிரச்சனை உள்ளவங்க பூண்டு அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பெர்ரி வகை பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. அதே போல் பெர்ரி வகை பழங்களில் அயோடினும் அதிகமாக இருக்குது. அயோடின் சரியான அளவில் இருக்க வேண்டும். அப்படி இருப்பது தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை தூண்டும். பெர்ரி வகை பழங்களில் அதிகமாக இருப்பதால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க பெர்ரி வகை பழங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். கீரை வகைகள்லேயே பசலைக்கீரையில் தான் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. அதே போல் இரும்பு சத்துடன் கால்சியம், புரதச்சத்துன்னு நிறைய கனிம சத்துக்களை இது கொண்டிருக்கு. இது எல்லாமே தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை முறையாக தூண்டி ஹைப்பர் தைராய்டு பிரச்சனையை சரி செய்ய இது உதவி செய்யுது. சிவப்பு இறைச்சியில் கொழுப்பு சத்து அதிகம். அதனால் கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், உடல் பருமன் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் அதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதால தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். புரதம் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியை சீராக்க இது உதவி செய்யும். முட்டை அப்படின்னு சொன்னாலே அது புரதம் மூலம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முட்டை தைராய்டு சுரப்பை சீரான அளவில் தூண்டுவதல்லது. அதோட தைராய்டு சுரப்பியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த கால்சியம், அயோடின் மற்றும் இரும்புச்சத்து நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க தினமும் ஒரு முட்டையாவது தங்களுடைய உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களில் சிம்பிள் கார்ப்ஸ் இருக்குது. இதை நம்ம உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களை நம்ம டெய்லி உணவில் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் கொண்ட இந்த முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்வது நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது போதிய அளவு நார்ச்சத்தும் கிடைக்கும். குறிப்பாக பார்லி போன்றவற்றில் பி வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. அது தைராய்டு ஹார்மோனை முறைப்படுத்துது. பொதுவாக முட்டைக்கோஸ், முள்ளங்கி உள்ளிட்ட காய்கறிகளை தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ரக்கோலி மற்றும் காலிஃப்ளவரை வாரத்தில் 3 நாட்கள் கூட எடுத்துக்கொள்ளலாம். இது தைராய்டு சுரப்பியில் ஏற்படும் பாதிப்பை குறைச்சி தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியை முறைப்படுத்துது. அசைவ உணவை விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் ஈரல் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் இறைச்சியில் உள்ளதை விட பல மடங்கு புரதங்கள் இருக்குது. அதே சமயம் வாரத்தில் ஒரு முறை தான் எடுக்க வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொண்டால் புரதம் அதிகமானால் அதே சிக்கலாகிவிடும். தைராய்டு சுரப்பை முறைப்படுத்தி ஹைப்பர் தைராய்டு பிரச்சனையை சரி செய்யுது ஈரல் உதவியாக இருக்குது. தக்காளியில் வைட்டமின் சி அதிகமாக இருக்கும். அதே போல் தக்காளியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உணவில் உள்ள இரும்புச்சத்தை சரியாக உறிஞ்ச உடல் ஆரோக்கியமாக இருக்க இது உதவி செய்யுது. அதனால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க தக்காளி அவங்களோட உணவில் தினசரி சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த தைராய்டு உள்ளவங்க முதல்ல காலை நேரம் ரொம்ப முக்கியமான நேரம்னு சொல்லப்படுது. காலையில் எழுந்த உடனே பலருக்கு காஃபி, டீ போன்ற பானங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்பவே நல்லதில்லை. அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? முதல்ல ஒரு டம்ளர் சூடான தண்ணி குடிங்க. அதில் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு இன்னும் நல்லது. ஜீரகம், வெந்தயம் இது ரெண்டையும் இரவில் ஊற வச்சு காலையில் அந்த நீரை குடிக்கலாம். அது மெட்டபாலிசத்தை வேகமாக வேலை செய்ய உதவும். இஞ்சி தேன் கலவை குடித்தாலும் தைராய்டுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து காலை உணவு. ரொம்ப பேர் காலை சாப்பிடாம போயிடுவாங்க. அது ரொம்பவே தவறு. தைராய்டு பிரச்சனையோடு இருந்தால் காலை சாப்பாடு ரொம்பவே அவசியமான ஒன்று. முழுதானிய கஞ்சி, அதாவது சாமை, குதிரைவாலி, வரகு போன்றவற்றை சாப்பிடலாம். முட்டையில் இருக்க வெள்ளையை சாப்பிடலாம். கீரை அடை, சாமை உப்புமா, தட்டு இட்லி இது எல்லாமே நல்ல தேர்வுன்னு சொல்லலாம். பழங்களில் பப்பாளி, மாதுளை, ஆப்பிள் இதை சேர்த்து கொள்ளலாம். ஆனால் தவிர்க்க வேண்டிய ஒன்று இருக்குது. அதிகமான காஃபி, ஜங்க் உணவு, பக்கோடா, பஜ்ஜி மாதிரியான தீப்பொறி போல் வறுத்த உணவு இது எல்லாமே ஹார்மோன்களை இன்னும் கெடுக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது மதிய நேரம்.
மதிய நேரம் வந்தாச்சுங்க. பலருக்கு மதியம் சோறு தான் முக்கியம். சரி, என்ன மாதிரி சாப்பிடலாம்? வெள்ளை அரிசி தினமும் சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக கம்பு சோளம், சாமை அரிசி எடுத்துக்கோங்க. சாம்பார், ரசம், பருப்பு இது எல்லாமே அவசியம். கீரை வகைகள் முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, சுண்டைக்கீரை வாரத்தில் குறைஞ்சது 3 முறை சாப்பிடணும். புரதச்சத்து அதிகமாக கிடைக்க சுண்டல், கடலை, பாசிப்பயிறு சாப்பிடுங்க. தயிர் மதிய நேரம் சாப்பிடலாம், அது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. காய்கறிகளில் பீன்ஸ், கேரட், பீட்ரூட், ப்ரக்கோலி இது எல்லாமே தைராய்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் தவிர்க்க வேண்டியது என்னென்னா அதிக உப்பு, பிக்கிள், பாட்டிலில் சாப்பாடுகள், ஜங்க் ஃபுட் இது எல்லாமே ஹார்மோனை சமநிலையை கெடுக்குது. ஸோ இதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் தவிர்க்கணும். அடுத்தது மாலை நேரம் வந்துடும். மாலை வந்தால் நம்ம உடம்புக்கு மீண்டும் சக்தி தேவைப்படும். காஃபி, டீக்கு பதிலாக பச்சை தேநீர் அல்லது ஹெர்பல் டீ குடிங்க. மாலை சிற்றுண்டிக்கு வறுத்த சுண்டல் ரொம்ப நல்லது. பாதாம், வால்நட், பிஸ்தா இது எல்லாம் மூளைக்கும் தைராய்டுக்கும் ரொம்பவே நல்லது. ஆனால் 5லேருந்து 6 மட்டுமே போதுமானது, அதிகமாக சாப்பிடக்கூடாது. பழங்களில் ஆரஞ்சு, கிவி, பெர்ரிஸ்னு ரொம்பவே நல்லதானது இந்த பழங்கள் மட்டும்தான். இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குது. ஸோ இவங்க தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். அடுத்தது இரவு. இரவு சாப்பாடு எப்போவுமே லைட்டாக தான் இருக்கணும். சப்பாத்தி, சாமாடை, கம்பங்கூழ் இது எல்லாமே நல்லதுன்னு சொல்லப்படுது. எளிதான காய்கறி முருங்கைக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய் இது எல்லாமே சாப்பிடலாம். பருப்பு சாதம் சிறிதளவு சாப்பிடலாம். இல்லைனா ஒரு நல்ல காய்கறி சூப் குடித்தா போதுமானது. இரவு உணவு அதிகமாக சாப்பிடக்கூடாது, இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில், மதியம், மாலையில், இரவுன்ட்டு தினசரி உணவு பழக்கத்தை முழுசாக பார்த்தாச்சு. இதில் ஒரு சில முக்கிய குறிப்புகள் இருக்குது, மறக்காதீங்க. தினமும் குறைஞ்சது 2லேருந்து 5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். யோகா, பிராணாயாமம் செய்யுங்க, மன அழுத்தத்தை குறைக்கும். 7 மணி நேரம் தூக்கன்றது ரொம்பவே அவசியமான ஒன்று. மன அழுத்தம் தைராய்டு பிரச்சனையை மோசமாக ஆக்கும். அதனால் தினமும் தியானம் செய்யுங்க. தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா மைதா, இனிப்புகள், பக்கோடா, பஜ்ஜி, பாட்டில் குளிர்பானங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தைராய்டு அப்படின்றது ஒரு நோய் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறையை மாற்ற சொல்லும் சின்ன சைகைன்னு கூட சொல்லலாம். உணவை சரி பண்ணினா, பழக்கத்தை சரி பண்ணினா தைராய்டு சமநிலைப்படுத்திக்கலாம். அதனால் நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி சொன்ன மாதிரி நாளையிலேருந்து உங்களோட உணவு முறையில் நீங்கள் எதை மாற்ற போகிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.